ஹாய், நான் வாங்க இப்போ நம்ம பருப்பு பாயசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அரிசி கடலைப்பருப்பு ஒரு டம்ளர்னால் கால் பங்கு அரிசி, அரை பங்கு பாசிப்பருப்பு, அதே கால் பங்கு துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேன். தேங்காய் பால் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நெய்யில் வறுத்து எடுத்துக்கணும். வாணலியில் நெய் சூடாகிட்டுருக்கு. இதில் இப்போ நம்ம வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுங்களை சேர்த்துக்கலாம். நெய்யில் கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்து நல்லா செவந்து வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். நல்லா செவந்துருச்சு பாருங்க. இந்த சமயத்தில் முந்திரி திராட்சையும் அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வச்சுருக்கிற இதில் சேர்த்துக்கலாம். இங்கே இப்போ வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. பாகு பதெல்லாம் வேண்டாம். அது நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே வெல்லத்தோடு சேர்ந்து வேக வைக்கலாம். அது நல்லா வெந்ததுனால இப்படி லிக்விட் பண்ணி வெல்லத்தை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கரையட்டும். ரொம்ப கொதிக்கலாம் வேண்டாம். வெல்லம் கரைஞ்சதும் எடுத்துடலாம். நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு பிஞ்சு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் காய்ச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். காய்ச்சின வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா இப்போ கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ்வில் வச்சுக்கலாம்.
நல்லா கொதிருச்சு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். கலந்து கொடுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பராக பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சூடான பருப்பு பாயாசம் ready. Thank you to all. Take care, bye. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.